வாராகி. என் அன்பு செல்லமே, இவ்வுலகத்தில் நிறைய துரோகம், நிறைய வலிகளை தருபவர்கள் இவ்வுலகில் நன்றாகத்தான் இருக்கிறார்கள். ஆனால் இவ்வுலகத்தில் நான் யாரையுமே கஷ்டப்படுத்தக் கூடாது, நான் நன்றாக இருக்க வேண்டும், என் குடும்பத்தில் இருப்பவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டு வாழ்ந்து கொண்டு இருக்கும் எனக்கு ஏன் தாயே இவ்வளவு சோதனையை தருகிறீர்கள் என்று நீ கேட்கிறாய். உன்னுடைய மனக்குமுறல் எனக்கு நன்றாகவே புரிகிறது தங்கமே. நீ வேண்டியதை நான் ஒன்றும் காதில் வாங்காமல் எல்லாம் இல்லை. நீ வேண்டியது, நீ சொல்வது அனைத்தையுமே நான் காதில் வாங்கி கொண்டு தான் இருக்கிறேன். பல சமயங்களில் உன் கண்ணுக்கு நேராக கூட நான் வந்து நிற்கிறேன். ஆனால் உனக்கு தெரியவில்லை பார். அதுதான் தெய்வங்கள் ஆனது தன்னுடைய குழந்தைகளை எப்பொழுதும் பார்த்து கொண்டேதான் இருக்கும். ஆனால் உங்களுக்குத்தான் தெரியவில்லை நாங்கள் உங்களுடன் இருப்பது. சீக்கிரமாக பார், நான் எவ்வளவு பெரிய விஷயத்தை உன் வாழ்க்கையில் செய்து தர போகிறேன் என்று. உன்னுடைய எதிர்காலத்தில் நீ மிகப்பெரிய ஆளாக வருவது உறுதி. ஆனால் இப்பொழுது நடப்பதை வைத்து நீ தேவையில்லாமல் மன உளைச்சலுக்கு இருக்கிறாய். போதும், உன் மன உளைச்சலானது போதும். நிம்மதியாக இருக்க வேண்டும் தங்கமே. சோர்ந்து போகாதே. உன்னுடைய மன வலிகள் என்னென்ன என்பதை நான் நன்றாகவே புரிந்து கொள்வேன். ஆனால் உன் வாழ்வில் நடக்கும் அனைத்து பிரச்சனையிலும் இருந்து உன்னை நான் விடுதலை செய்வேன். நீ நம்பிக்கையாக இரு. சீக்கிரமாக அனைத்திலும் உன் வாழ்வில் வெற்றி பெறுவாய். எப்பொழுதும் நான் உன்னுடன் தான் இருப்பேன். ஜெய் வாராகி.